வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம எல்லாரும் ஹோட்டலுக்கு போனோடனே எல்லா சாப்பாடும் சாப்பிட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம். அண்ட் வீட்லேயுமே நிறையா பேருக்கு சாப்பிட்டதுக்கு அப்புறமா இனிப்பு சாப்பிட்ற பழக்கம் உண்டு. ஸோ இந்த ஒரு பழக்கம் வெறும் பழக்கமாக அல்லது நம்ம உடல் வந்து ஒவ்வொருத்தரோட உடம்பு அந்த மாதிரி கேட்குதா அப்படின்னா அது ஏன் வந்து அப்படி நம்ம அதை கிரேவிங்ஸ்குள்ளே போகிறோம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா? அண்ட் அப்படி செய்கிறது தான் நல்லதா, அதுதான் முறையான பழக்கமா இல்லை தவறா? ஏன் அதை தவறாக இருந்தால் அது நம்ம உடம்புக்கு என்ன பண்ணும்? அப்போது சாப்பாட்டோட ஆர்டர் என்ன, என்ன சுவைகளில் இருந்து ஒரு ஆர்டர் எடுத்து நம்ம சாப்பிடணும், என்ன ஆர்டரில் சாப்பிடணும் அப்படின்னு நம்மளோட ஆயுர்வேதா அண்ட் பழைய ஓலைச்சுவடிகள் எல்லாமே வந்து என்ன சொல்லுது, அக்குபஞ்சர்லையும் அது என்ன ஆர்டரில் நம்ம சொல்கிறோம், ஈவன் இன்றைக்கி இருக்கிற மாடர்ன் மெடிசனோட அதோட ஒரு வியூ வந்து என்ன, ஏன் இந்த ஆர்டரில் ஏன் எடுக்கலாம் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முன்ன இந்த பழக்கங்கள் நிறையா இருந்தது. ஆனால் நம்மளோட இலை பரிமாறும் போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க வந்து எல்லாத்தையும் தான் வைப்பாங்களே தவிர கடைசியில் கொண்டு வந்து வைக்க மாட்டாங்க. ஸோ எங்கள் ஊர்லலாம் ஒரு பழக்கம் உண்டு, குழம்பு சாதம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து மோர் போகிறதுக்கு முன்னாடி நடுவுலையே வந்துட்டு பாயாசம் கொடுப்பாங்க, அப்பளத்தோடு சேர்த்து சாப்பிடுவாங்க, இல்லை ஒரு சிலதில் முதல்ல வச்சுடுவாங்க. ஆனால் இன்றைக்கி தான் டெசர்ட் அப்படிங்கிறத கடைசியில் போய் சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு பழக்கத்துக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ அது ஏன் அப்படின்னா தவறாக முதல்ல சரியா அப்படின்னா கண்டிப்பாக தவறு. இதை இன்றைக்கி இருக்கிற எல்லா மாற்று வகை மருத்துவமும் சொல்லுது. அண்ட் நம்மளோட மாடர்ன் மெடிசனுமே இந்த மெத்தட் வந்து தப்பு, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போது ஏன் ஃபஸ்ட்டு யாருக்கெல்லாம் அந்த மாதிரி சாப்பிட்டதுக்கு அப்புறமா தோணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒன்று பழக்கமாக இருக்கலாம், அது ஒன்று மட்டும் ஒரு எக்ஸப்ஷன். ஒரு சிலருக்கு அது ஒரு ஹேபிச்சுவலாகவே சிறு வயதிலிருந்தே அது வந்து வந்திருக்கலாம். ஆனால் அதுக்கும் அவங்களுடைய சிறு வயதுலேருந்து அது ஒரு பழக்கமாக வந்திருந்தாலும் கூட அதுக்கும் அவங்களோட சாப்பாட்டு வழிமுறையில் ஒரு பின்னணினால தான் அவங்க அந்த பழக்கத்துக்கு வந்திருப்பாங்க. பட் அது அப்படியே பழக்கமாகவே வர ஆரம்பிச்சிருக்கும். அது ஒரு நாளடைவில் அது அவங்க உடம்பு கேட்கலன்னா கூட அது அவங்களுக்கு பழக்கத்தினால மாற முடியாமல் போயிருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, நம்ம உடம்புக்கு நம்ம மகிழ்ச்சி ஹார்மோன், அதாவது ஒரு ஆக்டிவ் கொடுக்குற டோப்பமைன் அண்ட் செரட்டோனின் வந்து நம்ம இனிப்பு சாப்பிட்ட உடனே அது சுரக்குது. ஸோ அதில் வந்து நம்மளுக்கு ஒரு மேக்கிங் லைக் நம்மளை வந்து ஒரு ஹாப்பியாக, ஒரு சந்தோஷமாக, ஒரு ஃபுல்ஃபில்லாக நம்மளை வந்து இருக்க சொல்லுது. அதனால நம்மளுக்கு அந்த கிரேவிங்ஸ் வருது. அண்ட் அகெயின் இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து வெறுமனை கார்போஹைட்ரேட், இதுதான் முக்கியமான ஒரு விஷயமா இன்றைக்கி மாடர்ன் சயின்ஸ்லையும் சொல்லப்படுற ஒரு விஷயம் இதுதான். நீங்கள் உங்களோட உணவில் வெறுமனை கார்போஹைட்ரேட், அதாவது மாவு சத்துக்கள் மட்டுமே சாப்பிட்றவங்களா இருந்தால் அந்த மாவு சத்து சாப்பிட்ட உடனே உங்கள் உடம்புல ஒரு இன்சுலின் ஸ்பைக் அப்படின்னு சொல்லுவோம். சாப்பிட்ட உடனே அது செல்களுக்குள்ளே போகிறதுனால ஃபாஸ்ட்டாக இன்சுலின் அதிகமாக சுரக்கும். அப்படி அதிகமாக சுரக்கும் போது உடனடியாக அடுத்து அது செல்குள்ளே தள்ளப்பட்டு உடனடியாக உங்களுக்கு சுத்தமாக வந்து எம்டி ஆயிரும். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து சுகர் லோவான மாதிரி இருக்கும். ஸோ அதை ஃபில் பண்ணுறதுக்காக உடனடியாக ஒரு இனிப்பு கொடுத்தாதான் பிரெயினுக்கு தேவையான குளுக்கோஸ் கிடச்சி பிரெயின் வந்து வயிறு ஃபுல்லாகிடுச்சு, எனக்கும் எனர்ஜி கிடச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு இதை ஹார்மோன்ஸ் மூலமாக கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு ஃபுல்ஃபில்னஸ் கிடைக்கிது. அப்போது முக்கியமாக இன்றைக்கி மாடர்ன் சயின்ஸ் சொல்கிற விஷயம் முக்கியமாக என்ன இருக்குது, எல்லாரும் உங்களோட உணவுகள், நானும் ஒரு நியூட்ரிஷன் தெரப்பிஸ்டாக நான் சொல்கிற ஒரு விஷயம் வந்து உங்களோட உணவு பட்டியலில் வெறும் கார்போஹைட்ரேட் மட்டும்தான் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணுங்கள். அதோட தீர்வும் அதோட எக்ஸ்ப்ளனேஷனும் நான் கடைசியில் சொல்கிறேன். பட் உங்களோட உணவில் லைக் இப்போ தோசைன்னு எடுத்திங்கன்னா 3 தோசையும் வெறுமனை அது கூட வந்துட்டு ஒரு தேங்காய் சட்னியோ தக்காளி சட்னியோ இல்லை ஒரு சாம்பாரோ இவ்வளோதான், ரொம்ப கம்மியாக தொட்டு நீங்கள் சாப்பிட்றீங்க. இதுதான் உங்களோட காலை உணவாக இருக்குது. மதியம் உணவுன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுலேயும் ஒன்லி கார்போஹைட்ரேட், வெறுமனே காய்கறிகள் மட்டும் நான் சாப்பிட்றேன், அதோட வந்து ரசமோ மோரோ ஊற்றி நான் சாப்பிட்றேன், இல்லை சாம்பார் சாப்பிட்றேன், புளிக்குழம்பு சாப்பிட்றேன். இதுதான் உங்களோட பட்டியலாக இருக்குது. நைட்டு மறுபடியும் வந்து ஒரு சப்பாத்தி, அதோட உருளைக்கிழங்கு கிரேவி, இல்லை ஒரு குருமா, அதுலேயும் எல்லாமே வெஜ்ஜீஸாக அண்ட் கார்போஹைட்ரேட்ஸ். ஸோ இது கொஞ்சம் நார்ச்சத்து கொடுக்குறீங்க, ஆனால் மீதி ஃபுல்லாக கார்போஹைட்ரேட். இப்படித்தான் உங்களோட உணவு பட்டியல் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் ஒரு தடவை ரீசெக் பண்ணுங்கள். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு நான் சொன்ன இன்சுலின் ஸ்பைக் பிரச்சனைனால இன்சுலின் அதுக்கப்புறம் அதிகமாகி டக்குன்னு குளுக்கோஸ் குறைஞ்சிறதுனால உங்களுக்கு அந்த கிரேவிங்ஸ் சாப்பிட்டதுக்கு அப்புறமா சாப்பிட தோணுது. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் நியூட்ரிஷன் டெஃபிஷியன்ட். அதில் என்ன எல்லாமே சத்து குறைபாடுனா ஓவராலாக சத்து குறைபாடுன்ற முடிவுக்கு வர முடியாது. இதில் முக்கியமான ஒரு vitamins B vitamins, B complex and பியில் நிறைய இருக்குது, B1, B2 அது மாதிரி B7 வரைக்கும். ஸோ அந்த ஒரு வைட்டமின்ஸ் நம்மளோட மெட்டபாலிசம், அதாவது நம்மளோட செரிமான தன்மைக்கு ரொம்ப தேவை. ஸோ அந்த பி வைட்டமின்ஸ் இல்லை அப்படின்னா நம்ம உடம்புக்கு செரிமானம் இருக்காது. ஸோ செரிமானம் இல்லை அப்படின்னா அந்த ஒரு எரிசக்தி கொடுக்கறதுக்கு, ஒரு ஃபயரை கொடுக்கறதுக்கு ஒரு இனிப்பை வந்து நம்மளுக்கு நம்ம உடம்பு தேடுது. ஸோ எனக்குமே இனிப்பு வந்து வந்து கொஞ்சம் ஒரு ஹீட் கொடுக்கும். ஸோ அப்படி ஒரு எனர்ஜி டக்குன்னு கொடுக்கும். ஸோ செரிமானம் இல்லை, உங்கள் உடம்புல செரிக்கலை, ஸோ அப்போ எனர்ஜி இல்லை. ஸோ அந்த எனர்ஜிக்காக, எனர்ஜி இல்லைன்னா உங்கள் உடம்புல சத்துக்கள் உறிஞ்சப்பட்டிருக்காது. ஸோ அந்த எனர்ஜிக்காக உங்களுக்கு இனிப்பை வந்து அது கேட்குது. பட் அது டெம்பரவரி தான். உடனடியாக உங்களுக்கு மறுபடியும் நீங்கள் வந்து சோர்வாக ஆரம்பிச்சிருவீங்க, ஆக்டிவாக இருக்க மாட்டீங்க. இன்னொரு முக்கியமான டெஃபிஷன் குரோமியம் சத்துங்கிறாங்க. நம்ம உடம்புல குரோமியம் சத்து இல்லைனாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும், இந்த மாதிரி நம்மளுக்கு தேடுதல் இருக்கும் இனிப்பை நோக்கி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து முக்கியமாக நான் சொன்ன மாதிரி பிஹேவியர்ஸ் அண்ட் ட்ரெடிஷ்னல், அதாவது ஒரு சாப்பிட்டுட்டு இனிப்பு சாப்பிடணும், இதை நம்ம பரிமாறுவோம், இதை செஞ்சு செஞ்சு அந்த வீட்டோட பழக்கம் வந்து அப்படி இருக்குது அப்படின்னாலும் அதுலேருந்து வெளிவர்றது கொஞ்சம் கஷ்டம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெஸ். ஸோ கொஞ்சம் ஆல்வேஸ் ஒரு பரபரப்போட, ஸ்ட்ரெஸ்ஸோட, ஒரு திங்கிங்கோட இருக்கும்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக பிரெயின் ஒரு சிக்னல் அனுப்பும்போது நம்மளுக்கு உடனடியாக எனர்ஜி தேவை அப்படிங்கிறதுனால நம்மளோட கிரேவிங்ஸ் அந்த சுகரை நோக்கி நம்மளுக்கு இருக்கும். ஸோ இது ஒரு முக்கியமான விஷயமா சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு ஃபேக்டர்ஸ் தான். பட் மெயினாக ரொம்ப நிறையா எல்லா நேரங்கள்லையும் இந்த ஒரு பழக்கம் இருக்கிறவங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய தவறுதல் என்ன அப்படின்னா, கார்போஹைட்ரேட் மட்டுமே அவங்களுடைய உணவு பட்டியலில் இருக்கிற ஒரு விஷயம்தான் ரொம்ப முக்கியமாக இருக்கும். அண்ட் ஸ்ட்ரெஸ் வந்துட்டு அஃப்கோர்ஸ் இன்றைக்கி அது எல்லாரோட லைஃப்லையும் இருக்குது. ஸ்ட்ரெஸ் ஆனால் சுகர் கிரேவிங்ஸ் அப்படிங்கிறது. பட் ஆனால் நம்ம இப்போ பார்க்குறது சுகர் கிரேவிங்ஸ் பற்றி பார்க்கல, சாப்பிட்ட உடனே சாப்பிட்றதுன்னு பார்க்கறதுனால அதில் ஒன் ஆஃப் the matter வந்து மேபி உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸும் ஆடடாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் மெயின் வந்து உங்கள் பிளேட்டில் பேலன்ஸ்டு டயட் வந்து இல்லாதது தான் இதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. அண்ட் இன்னொரு காரணம் சாப்பாடை ஸ்கிப் பண்ணுறது. ஏதாவது ஒரு மீல்ஸை, இது ரொம்ப முக்கியமாக சொல்கிறாங்க இன்றைக்கி இருக்கிற மாடர்ன் சயின்ஸில், ஏதாவது ஒரு உணவு அந்த டைம் நீங்கள் பசிச்சு ஆனால் அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த டைம் உங்களுக்கு ரொம்ப ஸ்டார்விங் இருக்கும். உடம்புல இருக்கிற செல்ஸ்லாம் அதை தேடுது, ஏங்குது எனர்ஜிக்கு, சாப்பாடுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போதும் அந்த சாப்பிட்ட உணவு கரெக்டாக, ரொம்ப கரெக்டாக டைஜஷன் நடக்காது. ஸோ அதனால இன்னும் எனர்ஜி வேணுன்ற பட்சத்தில் அந்த ஸ்வீட்டோட கிரேவிங்ஸ்குள்ளே நம்ம தள்ளப்படுறோம். ஸோ இப்போது இதுதான் வந்து ஃபர்ஸ்ட்.
ஏன் இனிப்பு தேவைப்படுது சாப்பிட்ட பிறகுன்றதுக்கு. அண்ட் இப்போது அப்படி சாப்பிட்றது கண்டிப்பாக அப்போ நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க, அது தவறு தான், ஏதோ ஒரு இஷ்யூனால தான் நம்ம அந்த மாதிரி வந்து தேடுறோம். அண்ட் ஏன் தவறு அப்படின்னா, நம்மளோட உணவில் ஃபஸ்ட்டு சாப்பிட உட்காரும் போது டைஜஸ்டிவ் ஃபயர், அதாவது எல்லா என்சைம்ஸும் நல்லா சுரந்து இருக்கும். அப்போது இருக்கிறதுலே செரிமானத்துக்கு கஷ்டப்படுற ஒரு விஷயம் வந்து இனிப்பு, மந்த தன்மையை உண்டு பண்ணுற ஒரு விஷயமும் இனிப்பு தான். அண்ட் நீங்கள் ஆல்ரெடி கார்போஹைட்ரேட் நிறைய கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது இது ஒரு ஓவர்லோடட் வாஷிங் மிஷின் மாதிரி தான். ஆல்ரெடி அவ்வளோ திங்ஸ் இருக்குது, அதுக்கு மேலே நீங்கள் கடைசியாக வந்து செரிமானத்துக்கு கஷ்டப்படுற ஒரு விஷயத்தை கொடுக்கும்போது இந்த ஸ்வீட்டை செரிமானம் பண்ணுறதுக்கே உடம்புக்கு அவ்வளோ லேட் ஆகிடும். அப்போ உங்களோட மித்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் சாப்பிட்ட எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக செரிமானம் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஸோ அப்படி ஆகிற பட்சத்தில் நீங்கள் சாப்பிட்ட அவ்வளவு கார்போஹைட்ரேட்ஸும் ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகும், ஃபேட்டாக வந்து உங்களோட லிவரில் படிய ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் ஏன் நான் இனிப்பு சாப்பிட்றதுனால அப்படி என்ன நடந்துற போகுது, ஸோ ஏன் இனிப்பு சாப்பிட்றோம் சாப்பிட்டதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டாலும் சரி இதனால் என்ன என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்கள் மைண்டில் இருக்கும். அதுக்குரிய முத ஒரு ஆன்சர் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து கடைசியாக இனிப்பு சாப்பிடும்போது இதை செரிமானம் பண்ணுறதுக்குரிய 20 மினிட்ஸ் அதுக்கே போயிடும் என்சைம்ஸ் எல்லாம். அதுக்கு முன்னாடி சாப்பிட்ட உணவுகள் செரிமானம் ரொம்ப உங்கள் செரிமான சக்தி வேற கம்மியாக இன்னும் இருந்துச்சுன்னா சுத்தமாக ஃபேட்டாக தான் ஆகும். ஆனால் பார்க்க லீனாக கூட இருக்கலாம், ஆனால் இன்னர் ஆர்கன்ஸில் போய் மெயினாக லிவரில் போய் படிய ஆரம்பிக்கும். ஸோ அதனால ஃபேட்டி லிவர் பிரச்சனை வரும். அதுக்கப்புறம் மெயினான ரெண்டாவது ஒரு பிரச்சனை என்னென்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் நிறைய கார்போஹைட்ரேட் சாப்பிட்டு இன்சுலின் டக்குன்னு ஸ்பைக் ஆகும், நிறைய ஹையாக போய் நிற்கும், நின்றுட்டு டக்குன்னு இன்னொரு கட்டத்தில் உடனே வந்து ட்ராப் ஆகிறதுனால ஸ்வீட் தேடுறீங்கல்ல. ஸோ இந்த ஸ்பைக் அப்படி போய் டக்கு டக்குன்னு இறங்குறதுனால உங்களுக்கு அடிக்கடி தலைவலி வரும். அதே மாதிரி நம்ம செல்ஸ்லாம் வந்து கூடிய விரைவில் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், அதாவது இப்படி டக்குன்னு உள்ளே போய் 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 நிறைய இன்சுலின் சுரந்து ஒரு கட்டத்தில் செல்ஸ் வந்து இன்சுலினை தள்ள ஆரம்பிச்சிரும். எனக்கு வேண்டாம், எனக்கு உள்ள சாப்பாடும் இருக்குது வேண்டான்னு சொல்லி ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகிட்டு இன்சுலினும் வந்து தங்க ஆரம்பிச்சிரும். இன்சுலின் வந்து தேவையில்லாத இடத்துல இன்ஃப்ளமேஷன், வீக்கங்களை உருவாக்கி வலிகளை வந்து உருவாக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி இன்னைக்கு எடுக்கிறதுனால நாளைக்கு இந்த பிரச்சனை வருமானா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உடம்புல நடக்கிற விஷயங்கள் எல்லாமே ஒரு ஃப்யூச்சருக்காக நம்ம ஒரு பிளான் போட்டு இப்போலேருந்தே உங்களுக்குலாம் இந்த விஷயங்கள் இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு நிறைய இந்த மாதிரி அட்வைசஸ் கிடைக்குது. ஸோ அப்போ நீங்களாம் இப்போவே கொஞ்சம் அலர்ட் ஆகிட்டு இந்த விஷயங்களை கரெக்ட் பண்ணும்போது ஃப்யூச்சரில் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் பிரச்சனைக்குள்ளே போகாமல், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்தால் அதுக்கப்புறமா சுகருக்குள்ளே போயிடுவோம். ஸோ இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் உங்களுக்கு வருதுன்னாலே நீங்கள் பார்க்கலாம், உங்களோட கழுத்து இன்னைக்கு இருக்கிற டீனேஜர்ஸ்க்கு கழுத்து கருப்பு வர ஆரம்பிக்கும், இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல கருப்பு திட்டுகள் வர ஆரம்பிக்கும். ஸோ அப்போ அப்படி இருக்குன்னா நீங்கள் ஒரு அலாரமாக எடுத்துகிட்டு கார்போஹைட்ரேட்ஸ் மட்டுமே உங்கள் மீல்ஸில் இருக்காங்கிறத செக் பண்ணி நல்ல ஒரு புரதங்கள் ஆட் பண்ணுங்கள். இந்த சுகரை வந்துட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா அந்த சுகர் கிரேவிங்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி உணவுகளை மாற்றும் போது அந்த கிரேவிங்ஸ் இருக்காது. ஸோ கொஞ்சம் அதை கட் பண்ணுங்கள். கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னா கொஞ்சம் முதல்ல என்ன பண்ணலாம், ஸோ சொல்யூஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது ஸோ இந்த மாதிரி ஒரு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் போகும், ஃபேட் மெட்டபாலிசம் தடைப்படும், ஃபேட்டாக எல்லாமே கன்வெர்ட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் சுகர் பிரச்சனைக்குள்ளே போகும், ஹேர் ஃபால்ஸ் மெயினாக இருக்கும். ஸோ இதெல்லாம் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்தாலே ஹேர் ஃபால் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒன்றை தொட்டு ஒன்று பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். ஓகே, ஸோ இதை நான் எப்படி தவிர்க்கலாம்? நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரி ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு உணவுலையுமே கண்டிப்பான முறையில் நல்ல கொழுப்பு, நல்ல புரதங்கள், நல்ல ஃபைபர் எடுத்துக்கோங்க. அதோடு சேர்த்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கார்போஹைட்ரேட் எடுத்தீங்கன்னா அந்த இன்சுலின் ஸ்பைக் இருக்காது, எனர்ஜி டக்குன்னு ட்ராப் ஆகாது. ஸோ நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து சுகர் கிரேவிங்ஸ் இருக்கவே இருக்காது. ஸோ பி காம்ப்ளெக்ஸ் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ பி காம்ப்ளெக்ஸ் நியூட்ரிஷன் இருக்கான்னு செக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு அப்படி இருந்தால், நீங்கள் இருந்தான்னு இல்லை, யூஸ்வலாகவே பி காம்ப்ளெக்ஸ் எல்லாமே பி வைட்டமின்ஸ் எல்லாமே ரெகுலராக பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நல்ல ஒரு புரதத்தில் நிறையாவே இருக்கும். மட்டன், சிக்கன், எக்கு, மெயினாக வந்து எக்கு. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் மாமிச உணவுகள். அப்புறம் இங்கிட்டு பார்த்தோன்னா லெக்யூம்ஸ், நல்ல ஒரு லெக்யூம்ஸ் பார்த்தா அதாவது சிக் பீஸ், அந்த கொண்டக்கடலை, இந்த மாதிரியான புரதங்கள் நிறைந்த உணவுகள் நீங்கள் நல்லா எடுத்துக்கலாம். அப்புறம் க்ரீன் வெஜிடபிள் லீஃப், அதாவது ஸ்பினாச், கீரை, அப்படி இல்லைன்னா கொத்தமல்லி இலை, அந்த மாதிரி ஸ்மூதி போட்டு கொத்தமல்லி இலையை வந்து ஸ்மூதி மாதிரி நல்லா மிக்சியில் பச்சையாக அடித்து உப்பு மிளகு போட்டு குடிக்கிறது. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணும்போது ஃபேட்டி லிவரும் குறையும், பி காம்ப்ளெக்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். பட் இதெல்லாம் ரொம்ப லாங்காக சொல்லலை, வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சத்துக்களை வந்து உங்கள் உடம்புல நீங்கள் சேர்த்தீங்கன்னா உங்கள் டைஜஷன் ஃபயர் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதன் மூலமாக இந்த மாதிரி நல்ல இன்சுலின் ஸ்பைக்லாம் இல்லாமல், ரெசிஸ்டன்ஸ் இல்லாமல் செரிமானம் வந்து நல்லா இருக்கும். ஸோ அப்போ கிரேவிங்ஸ் வந்து உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி உங்களோட ஸ்நாக் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. மெயினாக இந்த பி வைட்டமின்ஸ், இந்த குரோமியம்லாம் அதிகமாக இருக்கிறது வந்துட்டு மெயினாக பனானா, ஆப்பிளில் இருக்குது. ஸோ நல்லா வந்து டெய்லி ஏதாவது 2 ஃப்ரூட்மே பனானா எடுத்துக்கலாம். அதாவது வாழைப்பழம், ஆப்பிள், இது ரெண்டுமே உங்களோட உணவு பட்டியலில் கண்டிப்பாக இருக்கிற மாதிரி பாருங்கள். அப்புறம் கொஞ்சம் ஹோல் கிரெயின்ஸ், அதாவது நல்ல தானியங்கள், முழு தானியங்கள் நிறைந்த ப்ரெட்டு, முழு தானியங்களை சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்கள் இன்க்ளூட் பண்ணுங்கள். சிம்பிள் கார்போஹைட்ரேட், வேகமாக செரிமானமாகிற இந்த வெறுமன அரிசி உணவுகள் மட்டும் எடுக்காமல் இது கூட இந்த மாதிரி முழு தானியங்கள் எல்லாமே உங்கள் உணவுகளை சேருங்க. மெயினாக பி காம்ப்ளெக்ஸ் அதிகமாக உள்ள கொஞ்சம் நீங்கள் வந்து நான் வெஜிடேரியனாக இருந்தால் சேர்த்துக்கங்க. அப்படி இல்லைன்னா பன்னீர், கொண்டக்கடலை, இந்த மாதிரியான புரதங்கள் நிறைந்த விஷயங்கள் சாப்பிடுங்க. டெய்ரி ப்ராடக்ட்ஸ், பால் பொருட்களையும் நல்ல சுத்தமான ஆர்கானிக் பால், இந்த மாதிரி நீங்கள் வந்து பால் பொருட்கள் சேருங்க. ரொம்ப பால் பொருட்களே எடுத்துக்காமல் இருந்தாலும் இந்த மாதிரியான கிரேவிங்ஸ் இருக்கும். ஏன்னா நல்ல கொழுப்புகள் உங்கள் உடம்புக்கு கிடைக்கல, பி விட்டமின்ஸ் கிடைக்கல. ஸோ அதனால் இந்த மாதிரியான உணவு பட்டியலில் பேலன்ஸ்டாக எடுங்க. ஈவன் நம்மளோட டொமேட்டோ, அதாவது தக்காளி, உருளைக்கிழங்குல கூட குரோமியம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா மெயினாக குரோமியம் சத்து இதுக்கு முக்கியமான காரணம் சொல்கிறாங்க. அண்ட் உருளைக்கிழங்குல இருக்கிற ஸ்டார்ச் கூட இதுக்கு ரொம்ப தேவை தான். ஸோ இந்த மாதிரி உணவுகள் நல்ல காம்ப்ளெக்ஸாக, அதாவது டக்குன்னு ஜீரணமாகிற உணவுகள் மாதிரி இல்லாமல், இன்சுலினை அதிகமாக தூண்டாமல் இருக்கிற உணவுகளை மெயினாக இந்த மாதிரியான புரத உணவுகள் நீங்கள் எடுக்கும்போது அப்படி இன்சுலின் ஸ்பைக் வராது. அண்ட் பச்சை காய்கறிகள் அண்ட் பழங்கள் அதை எடுக்கும்போதும் இந்த மாதிரியான கிரேவிங்ஸ் இருக்காது. ஸோ இந்த கிரேவிங்ஸ்க்கு இவ்வளோ பெரிய வீடியோவான்னு யோசிக்காமல், இந்த கிரேவிங்ஸ்க்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்களும் இது நம்மளுக்கு அவ்வளோ பக்க விளைவுகளை உண்டு பண்ணுற ஒரு விஷயமாவும் இருக்கும். ஸோ இதற்கு பதிலாக உங்களுக்கு இனிப்பு சாப்பிட்ணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இப்போ ஒரு உணவு எடுக்கும்போது நல்ல ஒரு ஸ்டார்ட் பண்ணும்போதே ஒரு கடலை மிட்டாய் சாப்பிட்றீங்களா, இல்லை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற கஷ்டப்படுறோம் அப்படின்னா டேட்ஸ் சாப்பிட்லாம். ஸோ எடுத்த உடனே முதல்ல 2 டேட்ஸ் சாப்பிட்டுட்டு, இல்லை 2 கடலை மிட்டாய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா உங்கள் உணவில் போனீங்கன்னா, ஏன்னா கடலை மிட்டாய் பீனட்டு கூட நல்ல புரதம், நல்ல கொழுப்பு தான். ஸோ அதை நீங்கள் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கூட உங்கள் உணவுக்கு போகலாம். அதுவே ஒரு பேலன்ஸ்டாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு இனிப்பு விட முடியலன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டப்பில் இனிப்பு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா உங்கள் உணவுகள் நல்ல இனிப்பு சாப்பிட்டு அப்புறம் உங்கள் உணவை சாப்பிடுங்க. அதையும் பேலன்ஸ் டயட்டாக கொண்டு போங்க. ஒரு பழங்களை சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் ஆட் பண்ணலாம், சாப்பிட்டதுக்கு அப்புறம் போகாமல் ஒரு கொய்யாப்பழம், பப்பாளி, வாழைப்பழம் இதெல்லாம் முதல்ல எடுத்துட்டு அப்புறமா கொண்டு போகிறது தான் நல்லது. இதே தான் ஆயுர்வேதா சொல்கிறாங்க, அக்குபஞ்சரும் சொல்கிறாங்க, நிறைய எல்லா மாற்று மருத்துவமுமே இதுதான் சொல்லுது. அண்ட் மாடர்ன் மெடிசனும் இந்த மாதிரி சயின்டிஃபிக்காகவும் சொல்கிறாங்க. ஸோ அப்போது இவ்வளோ விஷயங்கள் எல்லாரும் அக்செப்ட் பண்ணுற ஒரு விஷயத்த நம்ம இன்றைக்கி ஹோட்டலில் போய் உட்கார்ந்த உடனே நம்மளுக்கு நல்ல ஒரு பசி இருக்கும்போது நம்ம மொதல் போய் சூப் குடிக்கிறோம். அது ஆக்சுவலி காரத்தன்மை, உப்புத்தன்மை, அதை குடிச்சிட்டு கடைசியில் ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம். உண்மையிலே இது ஒரு தப்பான பழக்கம்தான். அது நம்மளோட கிளைமேட்டுக்கும் நம்மளோட லைஃப் ஸ்டைலுக்கும் உகந்த ஒரு பழக்கம் இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ ஸ்டார்ட் அப் வந்து இனிப்பில் தொடங்கி கொஞ்சம் கொஞ்சமாக இனிப்பு, புளிப்பு, அது கூடயே சேர்ந்து உப்பு, காரம், கடைசியில் கசப்பு சுவை இருந்தால் கசப்பு சுவை சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இதுதான் சுவைகளின் அடிப்படையிலையும் ஒரு ஆர்டர் வந்து இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னதில் நீங்கள் எந்த இடத்துல தவறு பண்ணுறீங்க, இதோட சிம்டம்ஸ் ஏதாவது இப்போவே உங்களுக்கு இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களோட டயட்டை பேலன்ஸ்டு டயட்டாக மாற்றுங்க. நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சியை கரெக்ட் பண்ணுங்கள். மெயினாக B complex and chromium correct பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்களோட கிரேவிங்ஸ் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் சுகர் கிரேவிங்ஸ் ஒரு முடிவுக்கு வரும். அதனால வர்ற ஃப்யூச்சர் இம்பேக்ட்லேருந்து நீங்கள் வெளியே வரலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.